Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான Sprayer. இந்த Sprayer வந்து நான் உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துருந்தேன். இந்த வாட்டி நிறைய பூச்சி விரட்டி நம்ம யூஸ் பண்ணும்போது இது பயன்படுத்திக்கலாம். அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த Sprayer நாங்கள் உங்களுக்கு தேடி பிடிச்சி ஆஃபரில் கொடுத்துருந்தோம். இதை உபயோகிக்கிற முறை எப்படி அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இது பாருங்கள், இந்த Sprayer இப்படி ஒரு டியூபோட இருந்திருக்கும். இது வந்து அதனுடைய டியூப். இதில் நம்ம இந்த டியூப்பை ஃபஸ்ட்டு பொருத்திக்கணும். இதை பேக் சைடில் திருப்பினோம்னா இந்த மாதிரி Black கலரில் ஒரு சின்னதாக வால் பொருத்தின மாதிரி இருக்கும். அதில் நம்ம இந்த டியூப்பை போடக்கூடாது. பக்கத்துலேயே இருக்குது பார்த்தீங்களா, குட்டியாக எல்லோ கலரில். இதில் நம்ம இந்த டியூப்பை இன்சர்ட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த பக்கத்தில் இருக்க குட்டியாக இருக்கக்கூடியதில் நான் இந்த டியூப்பை சொருகிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம எடுக்கக்கூடிய பாட்டில், இந்த பாட்டில் வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி எறிகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பாட்டில், ஃபேண்டா பாட்டில், நம்ம தண்ணி வாங்குகிற பாட்டில், அந்த ஸ்ப்ரைட் பாட்டில், அப்புறம் வந்து நம்ம யூபிஎஸ்லாம் வச்சுருந்தோம்னா அதுக்கு வந்து ஒரு தண்ணி வாங்கி ஊற்றுவோம் அந்த பாட்டில், அந்த மாதிரி எது வேணால் எடுத்துக்கலாம். இதுதான் எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை, எந்த வேஸ்ட்டாக போகிற பாட்டில் வேணாலும் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், இது நம்ம சொருகி வச்சுருக்கோம் இல்லையா, இதை இந்த பாட்டிலில் நம்ம விட்டு மூடிக்கணும். இதில் ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, இந்த மேலே இருக்க மூடியும் பாட்டிலோட வாய்ப்பகுதியும் சரியாக பொருந்தணும். அது மட்டும் பொருந்திருச்சுன்னா போதும். இதை நீங்கள் போட்டு நல்லா சுற்றிட்டீங்க அப்படின்னா நல்லா டைட் ஆகிடும். நல்லா டைட் ஆனதுக்கப்புறம் இது பம்பு, இந்த பம்பில் நீங்கள் ஒரு 2-3 தடவை அழுத்துனீங்க அப்படின்னா இது இந்த பாட்டில் வந்து நல்லா உங்களுக்கு உப்பி வரும், நல்லா புஷ்ஷுன்னு உப்பும். இந்த இடத்துல காற்று லீக் ஆகக்கூடாது. அந்த மாதிரி ஏர் லீக் ஆகாமல் இருந்தது அப்படின்னா நீங்கள் போட்டிருக்கிறது கரெக்டுன்னு அர்த்தம். ஏர் லீக் ஆச்சு அப்படின்னா நம்ம பம்ப் பண்ணும்போது அந்த இது வந்து புஷ்ஷுன்னு ஆகாது, உள்ளே காற்று போய் அடையாது. அது நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணிக்கணும். இப்போ நம்ம அழுத்தி நல்லா இதை பம்ப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இந்த பாட்டில் இப்படி அழுத்துனீங்க அப்படின்னா, கை வச்சு அழுத்துனீங்கன்னா இது வந்து நல்லா டைட்டாக இருக்கும், உங்களுக்கு அழுந்தி போகவே போகாது. அதுக்கப்புறம் இதில் மேலே இந்த மாதிரி சுவிட்ச் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த சுவிட்சை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், தண்ணி நல்லா ஃப்ளோவாக போகிறக்க ஆரம்பிக்கும். பார்த்தீங்களா, லைட்டாக ப்ரெஸ் பண்ணாவே தண்ணி ஃப்ளோவாக போகும். இதில் நல்லா உங்களுக்கு தேவையான அளவுக்கு டைட் வச்சுக்கலாம். இப்போ இந்த அவரை செடியில் பாருங்கள், அசுவினி பூச்சி இருக்குது இல்லைங்களா, இந்த Sprayer வச்சு நீங்கள் இந்த அசுவினி பூச்சியை ஈஸியாக விரட்ட முடியும். நல்லா சில்லுன்னு வாட்டர் எடுத்துகிட்டு தண்ணி எடுத்துகிட்டு இதில் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதுங்க, நல்லா ஃப்ளோவாக அடிச்சு விடணும். நல்ல இது இந்த மாதிரி ஸ்ப்ரேயரில் மட்டும்தாங்க இவ்வளோ ஸ்பீடு வருது. இதுவே நான் 300 ரூபாய் விலை போட்டு பாட்டிலோட வாங்கினேன். அந்த ஸ்ப்ரேயர்லாம் இந்த அளவுக்கு ஸ்பீடு வரல. அதனால வந்து அது எனக்கு யூஸ் பண்ண முடியாமையே போயிடுச்சு. அதனால தான் இந்த ஸ்ப்ரேயர் விலையும் கம்மியாக இருக்குது, நம்மளுக்கு நல்லா இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி நான் தேர்ந்தெடுத்தேன். இந்த மாதிரி ஒரு 3-4 தடவை இந்த ஸ்ப்ரேயரில் நீங்கள் அடிச்சு விட்டு கீழே எல்லாம் விழுந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த பூவும் கொட்டாது. அது போல் தேமூர் கரைசல், இந்த மாதிரி பஞ்சகவ்யா, இது எல்லாமே இதில் அடிக்கலாங்க. வடிகட்டிடணும். அதை அடிக்கிறதுக்கு முன்னால் கீழே திப்பியெல்லாம் எதுவும் இல்லாத மாதிரி நீங்கள் வடிகட்டிட்டு அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். திப்பியெல்லாம் இருந்தது அப்படின்னா போய் ஸ்ப்ரேயர் அடைச்சிக்கும். அதை நம்ம திரும்பவும் சுத்தம் பண்ணிட்டு இருக்கணும். அதனால போடும்போது வடிகட்டி யூஸ் பண்ணுங்க. இந்த முன்னால் வர்ற இந்த ஸ்ப்ரேல இதில் உங்களுக்கு இன்னொரு விதமாகவும் கொடுத்துருக்கோம். இது ரெண்டு விதமாகவும் வந்தது. இதில் பிளாஸ்டிக் இருக்குது, இன்னொரு இதில் வந்து அப்படியே உலோகத்தில், அதாவது பித்தளையில் செஞ்ச இது இருக்கும். ரெண்டுமே ஒரே போல் யூசேஜ் தான். இதுதான் பெஸ்ட்டு அதுதான் பெஸ்ட்டெல்லாம் கிடையாது. ரெண்டுமே ஒரே போலவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ப்ரேயரை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் செடிங்களுக்கு பூச்சி தாக்குதலேருந்து ஈஸியாக விடுதலை வாங்கிக்கலாம். விலை கம்மியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நமக்கு உபயோகிக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்களா, அசுவினி பூச்சி போயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி அவரையிலாம் நமக்கு எப்பயுமே அசுவினி பூச்சி தாக்குதல் அதிகம் இருக்கும். இதை யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பூச்சி தாக்குதலை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இதை நீங்கள் உபயோகப்படுத்தி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.